முஹர்ரம் 10ஆம் நாளில் தான் ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். அந்த காரணத்தினால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நோன்பு வைப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முஹர்ரம் 10ஆம் நாளில் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மட்டும் நோன்பு வைக்கல. ரசூலுல்லாஹ் மக்காவில் இருந்த காலகட்டத்திலேயும் நோன்பு வைத்தார்கள். காபாவுக்கு திரை மாற்றும் நாள் அந்த அடிப்படையில் மதீனாவில் உள்ள யூதர்கள் நோன்பு வைத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். நம்ம காப்பாற்றப்பட்ட இந்த சமுதாயம் காப்பாற்றப்பட்ட நாள். இஸ்ரவேல் சமுதாயம் ஃபிரௌனின் அதிகமான இன்னல்களுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளான ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் பிறந்த அத்தனை ஆண் குழந்தைகளையும் ஃபிரௌன் கொன்று குவித்தான். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வன்முறையை கொடுமையை எதிர்கொண்ட ஒரு சமூகம், அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் விடுதலை அளித்த நாள், அந்த சமூகத்தின் கொடுமைகளுக்கெல்லாம் இறைவன் முடிவு கட்டிய நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை நம்பிக்கை கொண்ட மோமின்களையும் மிகப்பெரிய அழிவிலிருந்து ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காப்பாற்றிய நாள். அந்த நன்றி விசுவாசத்தை இறைவனுக்கு வெளிப்படுத்துகிற விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைக்க ஆரம்பித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய மக்கள் நோன்பு வைத்தார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை செய்தியின் அடிப்படையில் அந்த செய்தியை சரிகண்டு மதீனாவில் உள்ள முஸ்லிம்கள் அனைவருக்கும் சொன்னார்கள், முஹர்ரம் 10ஆம் நாள்ல எல்லாரும் கண்டிப்பா நோன்பு வைக்கணும். ரமலான் மாத